அன்பார்ந்த whyman channel நேயர்களே, muthalak நம்ம சாதாரணமாக இஸ்லாமிய சமூகத்தில் வந்துட்டு ஆண்கள் பெண்களுக்கு ஒரு மூணு தடவை தலாக் சொல்லிட்டா அவங்களுக்கு மனவிலக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனை இந்தியாவில் ஓடிட்டு இருந்தது. அது எப்படி வந்து ஆண்கள் வந்து அதுவும் ஒரு எஸ்எம்எஸ் மூலமாக வாட்ஸ்அப் மூலயமா கூட தெரிவிக்கலாம் அப்படியெல்லாம் தெரிவித்து மனவிலக்கு வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இது இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக இருந்தது. சமீபத்தில் துபாயினுடைய இளவரசி வந்து இன்ஸ்டாகிராமில் அவங்க கணவனுக்கு முத்தலாக் கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்திருக்கு. இது வந்து வளைகுடா நாடுகளில் இருக்கக்கூடிய மீடியாக்கள்லாம் பெருசாக இதை பேசலை. ஆனால் மேற்கிந்திய நாடுகள்லையும் இந்தியாலையும் இது ஒரு பெரிய ஒரு பேசும் பொருளாக இருக்கு. ஏன்னா இந்த முத்தலாக் என்பது இவ்வளவு நாள் நம்ம நினைச்சிட்டு இருந்தது பெண்ணுக்கு எதிராக உபயோகப்படுத்தக்கூடிய இஸ்லாத்துல ஆண்கள் பயன்படுத்தக்கூடியது அப்படிதான் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இது ஒரு பெண் முதல் முறையாவோ இல்லை வந்து வரலாற்றுல வெளியே தெரியக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு இந்த செய்தி வெளியே வந்திருக்கு. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா துபாயினுடைய துணை ஜனாதிபதியும் பிரதமராக இருக்கக்கூடியவருடைய மகள். அவங்க தன்னுடைய கணவருக்கு இன்ஸ்டாகிராம்ல ஒரு மெசேஜ் அனுப்புறாங்க. உங்களுக்கு மற்ற துணைகளோடு நீங்க பிஸியா இருக்கனால உங்களுக்கு நான் மனவிலக்கு அளிக்கிறேன், தலாக் தலாக் தலாக்னு மூணு தடவை சொல்லியிருக்காங்க. உங்களை நீங்க பத்திரமா பாத்துக்கோங்க, இப்படிக்கு முன்னாள் மனைவி அப்படின்னு போட்டு அமைச்சிருக்காங்க. இது பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து ஏதோ தொடர்பு மற்றவங்களோட இருக்கிறதுனால மனவிலக்கு கேட்குறாங்கன்றது புரியுது. ஆனா இந்த முத்தலாக் என்பது, இந்த தலாக் முறையே மனவிலக்கு என்பது இஸ்லாத்துல வந்து பத்து விதமான மனவிலக்கு இருக்குன்னு சொல்றாங்க. அதுல நாலு விதம் வந்து ஆண்களுக்கும், ஒண்ணு வந்து ஆண் பெண் ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டு செய்யறதும், இன்னொன்னு குலாம் நமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டம் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா பெண்கள் ஆண்களை வந்து விவாகரத்து செய்யலாம் எந்தவித காரணமும் இல்லாம அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அது எப்படின்னு பாக்குறதுக்கு என்னன்னா, சமீபத்துல பத்திரிகையாளர் சலாம் அப்படின்றவர் வந்து ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கார். முகமது நபி வாழ்ந்த காலத்துல ஒருத்தர் வந்து நபிகள் கிட்ட வந்து சொல்றாரு, என்னுடைய மனைவி எனக்கு விவாகரத்து கொடுக்குறா, எனக்கு அவ இல்லாம வாழவே முடியாது, அவ எதுக்காக விவாகரத்து சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் சொல்றாங்க. அப்ப அவரு அந்த பெண்ணிடம் கேட்கிறாரு, இந்த எந்த காரணத்துக்காக நீ வந்து விவாகரத்து கேட்கிறேன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கிறாரு. அப்போ அந்த பெண் சொல்றாங்க, கேட்கிறாங்க, இதை நீங்க ஆர்டரா கேட்கிறீங்களா ரிக்வஸ்டா கேட்கிறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. அதாவது அந்த அளவுக்கு அன்னைக்கு உரிமை இருந்திருக்கு பெண்களுக்கு.
தைரியமாக அவங்க வந்து உரிமையோட கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு அன்னைக்கு ஒரு நிலைமை அந்த சமூகத்துல இருந்திருக்கு. அப்போ அவர் சொல்றாரு, நான் வந்து ஆர்டரெல்லாம் கேட்கல, நான் ரிக்வஸ்டா தான் கேட்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த பெண் சொல்றா, எனக்கு அவர் முகத்தை பார்க்கவே பிடிக்கல, ஒரு எரிச்சலா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பதில் சொல்றாங்க. இதை கேள்விப்பட்ட பிறகு உடனடியாக அவர் வந்து அந்த மனவிலக்கை வந்து அங்கீகரிக்கிறார் அப்படின்னு சொல்லி அந்த சம்பவத்தை அவர் அதில் குறிப்பிட்டிருந்தார். ஸோ என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த உரிமைகள் அன்னைக்கு இருந்தது. காலப்போக்கில் ஆணாதிக்க சமூகத்தினுடைய செயல்பாடு அதிகரிக்கும் போது அந்த உரிமையும் கணவன் ஒத்துக்கொண்டா மட்டும்தான் அது கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி பிற்காலத்துல அது மாறி இருக்கு. இன்னும் சொல்ல போனா இப்படிப்பட்ட உரிமைகள் கூட இருந்தாலும் அது யாரெல்லாம் பயன்படுத்துறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சாதாரண ஏழை எளிய மக்கள், அதாவது இஸ்லாத்துல இருக்கிறவங்க இருக்கக்கூடிய பெண்கள் இதை பயன்படுத்த முடியுதான்னு பார்த்தீங்கன்னா முடியல. காரணம் என்னன்னா, அவங்களுடைய பொருளாதார நிலைமை அதுக்கு ஒத்து போகல, அவங்களால பண்ண முடியல. ஆனா இளவரசி மாதிரி பொருளாதார ரீதியா உயர்ந்தவங்க இன்னைக்கு அதை செஞ்சிருக்காங்கன்றது ஒரு பெரிய விஷயமாக இன்னைக்கு பேசப்படுது. அது எப்படி இது வந்து ஆண்கள் மட்டும்தானே கொடுக்கணும், பெண்கள் எப்படி கொடுக்கலாம்னு சில பேர் பேசுறதையும், நிறைய பேர் வந்து பெண்களுக்கு இந்த உரிமை கிடைக்கிறது கரெக்ட் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து சமூக வலைதளங்கள்ல கூட அந்த ஹிஜாபு, பர்தா இதெல்லாம் போடாம தான் வந்து போட்டோஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. இவங்க பிரிட்டன்ல தத்துவார்த்த பிரச்சனை சம்பந்தமா படிப்பு படிச்சு மேற்படிப்பு வந்து துபாயிலேயே முடிச்சிருக்காங்க. இவங்க அவருடைய தந்தை வந்து வைஸ் பிரசிடெண்டாகவும் பிரதமராகவும் இருக்கும்போது அந்த நாட்டையே வழி நடத்துறது இந்த குடும்பம் தான். அப்ப இவங்க அந்த நாட்டினுடைய பெரிய பெரிய கட்டிடங்கள் கட்டுறது, பிரிட்ஜி கட்டுறது எதுவா இருந்தாலும் அதுல எல்லாம் பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும், அது லோக்கல்ல இருக்கக்கூடிய பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும்னு கொடுத்து அதை வந்து சாதிச்சு காட்டியிருக்காங்க. சொல்லப்போனா இவங்க ஒரு முற்போக்கான ஒரு பெண்ணா வந்து அறியப்பட்டிருக்காங்க. ஏன்னா இந்த காலத்துல அங்கெல்லாம் ஒரு மன்னராட்சி, அதுவும் அந்த மத ரீதியான விஷயங்களை ரொம்பவும் ஃபாலோ பண்ணக்கூடிய இடத்துல அதை மீறி பெண்களுடைய உரிமைகளுக்காக போராடக்கூடிய ஒரு போராளியாக இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை அவங்க எடுத்து சொல்லியிருக்கிறது சாதாரண குடிமக்களால சொல்ல முடியலனாலும் இவங்க சொல்லி முன் வந்திருக்கிறது உலகத்துக்கே ஒரு எடுத்துக்காட்டா இருக்கு. அதனால இதை வந்து வரவேற்போம். நன்றி, வணக்கம்.